அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் ஈரோடு மாவட்டத்தில், அதாவது நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இவை தவிர தர்மபுரி, கரூர், பரமத்தி, மதுரை, சேலம், தஞ்சாவூர், திருப்பத்தூர், திருச்சி, திருத்தணி, வேலூர் உள்ளிட்ட இடங்களில் நூறு டிகிரி ஃபேரன்ஹீட், அதாவது நூறு டிகிரி ஃபேரன்ஹீட் மேல் வெப்பநிலை பதிவாகி உள் அது பதிவானது. குமரி கடலுக்கு நேர் தெற்கு பகுதியில் நீண்ட சுழற்சியாக நீடிக்கிறது. மாலத்தீவிற்கும், அதாவது மாலத்தீவிற்கு மேற்கு பகுதி, அதாவது சோமாலியா அருகே காற்று சுழற்சி நீடிக்கிறது. அடுத்தபடியாக உயர் அழுத்தமானது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் ஆப்கானிஸ்தான் நாட்டின் எல்லையோர பகுதியில் நீடிக்கிறது. இன் அதை இன்று பாகிஸ்தான் நாட்டிற்கு சென்று நீடிக்கும். நாளை இந்திய நிலப்பகுதிக்கு வரக்கூடும். வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கும். இதன் காரணமாகவே சில நேரங்களில் இரவு அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே இடிமழை பதிவானது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் குறிப்பாக தேனி மாவட்டத்தின், அதாவது தேனி மாவட்டம் பொறுத்தமட்டில் கும்ப அதாவது கும்பக்கரை, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம், மேகமலை, மயிலாடும்பாறை, சின்னமன்னூர், தேனி, மதுரை மாவட்டத்தின் பழமுதிர்சோலை, அழகர் கோவில், மதுரை, திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி, ஏழுமலை, பெரியார், கல்லுப்பட்டி, திருமங்கலம், பு புதுக்கோட்டை பொறுத்தமட்டில் விராலிமலை, அன்னவாசல், புதுக்கோட்டை, திருமயம், அரிமளம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், கட்டுமாவடி, மணமேல்குடி, சிவகங்கையின் சங்கம்புணரி, நெய்க்குப்பி, பிள்ளையார்பட்டி, செட்டிநாடு, காரைக்குடி, மதகுப்பட்டி, மானாமதுரை, சிவகங்கை, அன்னவாசல், ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி, திருவெங்கடம்பட்டு, தேவிப்பட்டினம், ராமநாதபுரம், பரமக்குடி, கமுதி, கடலாடி, சாயல்குடி, கீழக்கரை, ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம், தூத்துக்குடியின் விளாத்திக்குளம், எட்டயபுரம், கோவில்பட்டி, கழுகுமலை, கடம்பூர், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், சாத்தான்குளம், கயத்தார், விருதுநகரின் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், விருதுநகர், சிவகாசி, ஆலங்குளம், சாத்தூர், அருப்புக்கோட்டை, தென்காசி மாவட்டத்தின் சங்கரன் கோவில், கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், திருநெல்வேலியின் ராதாபுரம், திசையன்விளை, நாங்குநேரி, மணிமுத்தாறு, திருநெல்வேலி, கங்கை கொண்டான், பாபநாசம், கன்னியாகுமரி மாவட்டத்தின் பேச்சிப்பாறை, குலசேகரம், குழித்துறை, இரணியல், பூதபாண்டி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் மற்றும் திண்டுக்கல் அதாவது திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்த மட்டில் கொடைக்கானல், வத்தலகுண்டு, நத்தம், திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம் மற்றும் அதாவது நீ அது கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேட்டுப்பாளையம், காரமடை, பெரியநாயக்கன்பாளையம், மருதமலை, அன்னூர், போதனூர், கோயம்புத்தூர், மதுக்கரை, வயலூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, செட்டிப்பாளையம், பெரிய நகமம், பொள்ளாச்சி, ஆனைமலை, வேட்டைக்காரன்புத்தூர், ஆழியாறு, வால்பாறை, நீலகிரி மாவட்டத்தின் பந்தலூர், தேவாலா, கூடலூர், நடுவட்டம், உதகமண்டலம், கொடநாடு, கோத்தகிரி, குன்னூர் உள்ளிட்ட அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மட்டும் அதாவது நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் மாவட்டங்கள் மற்றும் அதாவது தென் மாவட்டங்கள் மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. மே நான்கு வரை இதே நிலைதான் தொடரும். அதாவது மே மூன்று அது மே மூன்று நான்கு தேதிகளிலும் ஆங்காங்கே மழை பதிவாகும். மே ஐந்து முதல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இடிமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மழை தீவிரமடையும். அதை இடிமழை தொடங்கிய பிறகு, அது மே ஐந்து முதல் சில இடங்களில் காற்றுடன் கூடிய மழை, கனமழை, இடி மின்னலுடன் கூடிய மழை மற்றும் ஆலங்கட்டி மழை என மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை என வெவ்வேறு நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் இடிமழை பதிவாகும். வெப்பநிலை எச்சரிக்கை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல் அது திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். புதுச்சேரி, காரைக்காலில் முப்பத்தி நான்கு அல்லது முப்பத்தி ஐந்து, அதாவது முப்பத்தி நான்கு அல்லது முப்பத்தி ஐந்து டிகிரி டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும். மே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு தேதிகளில் நாற்பத்தி அது நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் கூட வெப்பம் பதிவாகும். ஈரோட்டை போல வரும் நாட்களில் வட உள் மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரிக்கும். அதாவது மே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு தேதிகளில் வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. அதாவது மே ஒன்று, இரண்டு, மூன்று நான்கு தேதிகளில் வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக மதிய நேரத்தில் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களிலும் மழை தொடரும். கேரளாவின் கண்ணூர் முதல் கொச்சி வரை ஆங்காங்கே பரவலாக பரவலாகவும், கொச்சி முதல் திருவனந்தபுரம் வரை பரவலாக இடிமழை பதிவாகும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், ஒடிசா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, கோவா, மகாராஷ்டிராவின் வெப்பநிலை மகாராஷ்டிராவில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். வடகிழக்கு மாநிலங்களிலும் வெப்பநிலை கூடுதலாக பதிவாகும். இன்று முதல் மூன்று நாட்களுக்கு, அதாவது ஏப்ரல் முப்பது, அதாவது இன்று ஏப்ரல் முப்பது, மே ஒன்று, இரண்டு தேதிகளில் அரபு நாடு பொறுத்தமட்டில் Saudi Arabia, Oman, Yemen, U A E, Qatar, Kuwait உள்ளிட்ட ஈரான், ஈராக் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. இன்று சவுதி, குவைத், சிரியாவில் பரவலாக மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. மேற்கத்திய இடையூறு காரணமாக ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் நாட்டில் வெப்பநிலை குறைவாகவும் ஓரிரு இடங்களில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. மே மாதம் வங்கக்கடலில் இரண்டு அல்லது மூன்றாறு வாரத்தில் ரெமல் புயல் உருவாக, அதாவது மே மாதம் வங்கக்கடலில் இரண்டு அல்லது மூன்றாறு வாரத்தில் ரெமல் புயல் உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. விவசாயிகள் விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.